Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் ஆறாம் முத்திரையில் என்ன நடக்கப் போகுது என்பதை நாம் கவனிக்கப் போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரையிலும் நாம் இந்த நாளில் கவனிக்கப் போகிறோம். அதுக்கு முன்பதாக நான்காம் முத்திரையில் என்ன நடக்கும், ஐந்தாம் முத்திரையில் என்ன நடக்கும் என்பதை அறியாது நீங்கள் பார்த்திருப்பீர்களானால், ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் முன்பதாக நம்முடைய வீடியோக்களில் நான்காம் முத்திரையின் காலத்திலும் ஐந்தாவது முத்திரையினுடைய காலகட்டத்திலும் என்ன நடக்கும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வீடியோ போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு நன்றாக தெளிவாக புரியும். இப்போதும் இந்த நாளில் ஆறாவது முத்திரையில் என்ன நடக்கப் போகுது என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக சின்னதாக நான்காம் முத்திரையினுடைய காலங்களும் ஐந்தாம் முத்திரையின் காலகட்டத்தில் என்ன நடந்தது அப்படி என்பதை ஒரு சின்ன காரியமாக நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். நான்காம் முத்திரையின் காலகட்டத்தில் மிக முக்கியமாக நடக்கப் போகுது மூன்றாவது உலக யுத்தத்தை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த உலக யுத்தம் முடிகிற பொழுது சரியானபடி ரகசிய வருகை நடக்கும். ரகசிய வருகை முடியும் போது அந்தி கிறிஸ்து, அதாவது நான்காம் முத்திரையினுடைய கடைசி நிறைவு செய்வது உலக யுத்தம். அந்த உலக யுத்தத்துக்கு பின்பு ரகசிய வருகை நடக்கும். அதுக்கு பிற்பாடு ஐந்தாம் முத்திரைக்கு போகும். ஐந்தாவது முத்திரையில் அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அந்தி கிறிஸ்து வெளிப்படுகிற போது அவனை சரியானபடி ஆளுகை செய்வதற்கு மூன்று காரியங்கள் அவனுக்கு ஆயத்தமாக இருக்கும். ஒன்று, கையில் குத்தக்கூடிய பயோசிப். இன்னொன்று, நெற்றி பகுதியில் தலைப்பகுதியில் குற்றக்கூடிய பயோசிப். அதுக்கு அடுத்தபடியாக ஏஐ டெக்னாலஜி, மனுஷனை போல சிந்தித்து செயல்படக்கூடிய ரோபோ அவனை கொண்டு வருவதற்கு இன்றைக்கே அது ஆயத்தமாக இருக்குது அப்படி என்பதை நம்மளால் கவனிக்க முடிகிறது. ஆகவே ஐந்தாவது முத்திரையின் காலகட்டத்தில் இவைகள் எல்லாம் மிகவும் துல்லியமாய் நிறைவேறுகிறதாக இருக்க போகிறது. அந்தி கிறிஸ்துவின் காலகட்டத்தில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் இவைகளெல்லாம் பொருத்தி கொள்ளும்படிக்கு கட்டாயப்படுத்துவார்கள். அப்படி நடந்து கொண்டிருக்கிற போது அது உபத்திரவ காலகட்டத்தை நோக்கி போயிடும். நான்காம் முத்திரையின் காலகட்டத்தில் உலக யுத்தம் முடிவு, ரகசிய வருகை. அதுக்கு பிற்பாடு ஐந்தாவது முத்திரையின் காலம் உபத்திரவ காலத்தின் ஆரம்பம். உபத்திரவ கால முதல் மூணரை வருடத்தின் ஆரம்பம் ஐந்தாவது முத்திரை. அதில் அந்தி கிறிஸ்து எழும்புவான். கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்தி கிறிஸ்து மூணரை வருஷம் அவனுடைய ஆட்சி நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது கையில் குத்தக்கூடிய பயோசிப், தலைப்பகுதியில் குத்தக்கூடிய பயோசிப், அதுக்கடுத்தது ஏஐ டெக்னாலஜி அவனுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம ஆறாவது முத்திரையினுடைய காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகுது அப்படி என்பதை நம்ம கவனிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை இப்படியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன். இது பூமி மிகவும் அதிர்ந்தது. சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது. சந்திரன் இரத்தம் போலாயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின என்று நம்ம முதலாவதாக இதுவைகளை பார்க்கிறோம். இந்த நாளில் நான் உங்களுக்கு அநேக ஆகமங்களை சொல்லி அதிகாரங்களை சொல்லி நான் குழப்புவதை பார்க்கலாம். இரண்டு அதிகாரங்களை பார்க்க போகிறோம். அதில் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நான் கொடுக்கலாம் என்று தீர்மானித்திருக்கிறேன். ஆவியானவர் தாமே உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக அடியின் மூலமாக. இங்கே நம்ம பார்க்கிறோம் வெளிப்படுத்தும் விசேஷம் ஆறாம் அதிகார பன்னெண்டாம் வசனத்திலிருந்து, அவர் ஆறாம் முத்திரையை உடைக்கிற போது, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆறாவது முத்திரையை உடைக்கிற போது பூமி அதிர்ந்தது. அதாவது மிகப்பெரியதான அளவுக்கு நிலநடுக்கம் வந்தது என்று நம்ம பார்க்கிறோம். அதுக்கடுத்ததாக சூரியன் கருப்பாக மாறினது என்றும் சந்திரன் ரத்தம் போலாக மாறினது. அதாவது நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், இன்றைக்கி கோழிக்கறி கடையிலையோ நம்ம போய் ஒரு சிக்கன் வாங்குகிறோம் அப்படின்னா கூட நீங்கள் கவனித்து பார்த்தீங்க என்றால் அதில் ரத்தம் கரும் சிவப்பாக இருக்கும். அதாவது ஒரு நல்ல ஒரு கருமை நிறத்தில் இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். அதாவது கருப்பு தன்மையுடையதாக மாறி இருக்கும். அதை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது என்பதை நம்மளால் கவனிக்க முடிகிறது பாருங்கள். அது மாத்திரமில்லை, இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக அத்தி மரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது அப்படின்னு நம்ம கவனிக்கிறோம். இதே நீங்கள் மத்தேயு எழுதின புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நான் படிக்கிறேன், கவனிங்க. அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறதை நம்மளால் கவனிக்க முடிகிறது. அப்போ நீங்கள் கவனிக்கலாம், மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரமும் இயேசு கிறிஸ்து தான் இதில் சொல்கிறாரு. மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் முழுவதுமாய் சொல்லுகிறது யார் அப்படின்னு நம்ம கவனிக்கிற போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இவைகளின் ஒவ்வொரு காரியத்தையுமே சொல்கிறாரு அப்படின்றத நம்ம கவனிக்க போகிறோம். அப்போது மத்தேயு எழுதின புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகார பன்னெண்டாம் வசனத்திலேருந்து நீங்கள் கவனிச்சிங்க என்றால் சரியாக நமக்கு புரிகிறது. ஆறாவது முத்திரையின் காலகட்டத்தை இந்த இரண்டு வசனத்தை ஒப்பிடும்போது ஆறாவது முத்திரையினுடைய காலகட்டத்தில் இதுதான் நடக்க போகுது என்பதை நம்மளால் தெளிவாக மிக தெளிவாக சொல்லப்படுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்பதை நாம் கவனிக்கிறோம். சரி, கவனிக்கலாம். மத்தேயு இருபத்தி நாலில் சொல்கிறார் பாருங்க, அந்நாட்களின் உபத்திரவம் முடியக்கூடிய தருணம். நம்ம சொன்னோம் இல்லையா, ஐந்தாவது முத்திரையின் காலகட்டம் தான் உபத்திரவ காலத்தை ஆரம்பமாக்குகிறது. உபத்திரவ காலத்தை முடிவுக்கு கொண்டு வருவது ஆறாவது முத்திரை என்பதை பார்க்கிறோம். ஏன்னா நான்காம் முத்திரையின் காலகட்டத்தில் ரகசிய வருகை நடக்கும், நடந்தே தீரும். ஆனால் நாட்கள், மாதங்கள், வருடங்கள் நம்மளால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயமாக நடக்கும் அப்படி என்பதை நம்ம கவனிக்கலாம். எப்படி அப்படி என்றால், வேதத்தில் நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் எத்தனையோ ஊழியர்கள் இருந்தார்கள். ஆனால் அநேக ஊழியக்காரர்களால் நிதானிக்க முடியாத ஒன்றை சிமியோன் என்கிற ஊழியக்காரர் நிதானிக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து மேசியா பிறப்பார் என்கிற தீர்க்க தரிசனம் தானியேல் எழுதின புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மேசியா பாபிலோனுடைய ஆட்சி காலத்தில் பிறக்கலை. அதுக்கு அடுத்தபடியாக மேதிய பெர்சியா ராஜ்யங்கள் நடக்கிறது. அப்பொழுதும் மேசியா பிறக்கலை. அதுக்கு பிறகு கிரேக்க ஆட்சி நடக்கிறது, அதாவது கிரீசனுடைய ஆட்சி நடக்குது. அப்பொழுதும் மேசியா பிறக்கலை. அப்படியானால் கடைசியில் இன்னும் இரண்டே ரெண்டு ராஜ்யம்தான் இருக்குது. அதுக்கு அடுத்த ராஜ்யம் இரும்பு போல் இருக்கக்கூடிய ரோமா ராஜ்யம். அதுக்கு அடுத்து வர்றது அந்தி கிறிஸ்துனுடைய ராஜ்யம். இப்போ இதை சரியாக நிதானித்த ஒரே மனுஷன் சிமியோன் தான். நான் விசுவாசிக்கிறேன் அப்படிதான். அந்த மனுஷன் விசுவாசித்து தான் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணியிருக்கிறார். அப்படி ஜெபம் பண்ணுகிற போது தான் ஆவியானவர் அவரோடு கூட இடைபடுகிறாரே, நீ மேசியாவை காணும் மட்டும் நீ மரிக்க மாட்ட. அவருக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அவர் காலத்தை நிதானிக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் ரோமர்களுடைய ஆட்சி காலம் உள்ளே நுழைஞ்சிட்ருக்குது. அவர் புரிஞ்சிக்கிறார், இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மேசியா பிறப்பார் அப்படி என்பதை முதன் முதல்ல தீர்மானிக்கிற மனுஷன் அந்த மனுஷன் தான். விசுவாசத்தோடு கூட சொல்ல, உம்முடைய ரட்சணத்தை என் கண்கள் கண்டது என்று மனுஷன் சொல்லுகிறார். மேசியாவை நான் பார்த்துட்டேன், இப்போ நான் சந்தோஷமாக மரிச்சாலும் நான் சந்தோஷமாக மரிப்பேன் என்று சொல்லுகிறேன். ஆகவே காலத்தை நம்மளால் நிச்சயமாக நிதானிக்க முடியும். இந்த ரெண்டு வாசம் அதிகாரங்களை நீங்கள் ஆகமங்களை கவனித்து ரெண்டு ஆகமத்தில் உள்ள அதிகாரத்தை சரியாக நீங்கள் கவனிச்சுப்பீங்கன்னா ஆறாவது முத்திரையின் காலகட்ட கட்டத்தை பற்றி தான் இயேசு சொல்லியிருக்கிறார் என்பதை நம்மளால் சரியாக நிதானிக்க முடியும். பாருங்கள், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை படித்து தானியேல் பாழ்கடிப்புகள் நடந்த திரு எழுபது வருடங்கள் செல்லும் என்பதை நிதானிக்கிறார்.
அதே போல தான் வேதத்தை நாம் சரியானபடி ஆவியானவருடைய உதவியோடு நிதானிப்போமானால் நாம் வாழ்கிற காலம் இது நாலாம் முத்திரை என்பது தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு தேவன் சொல்லியிருக்கிறாரோ அது துல்லியமாக நடக்குது. ஆகவே நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கலாம். மூன்றாவது முத்திரையின் நான்காம் முத்திரையின் காலகட்டத்தில் காற்பங்கு மக்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது நடப்பதற்கு எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மளால் தெளிவாக சொல்ல முடிகிறது. ஆகவே தான் இது நான்காம் முத்திரையின் காலம் சொல்கிறோம். அஞ்சாவது முத்திரை காலம் வருகிற பொழுது அந்தி கிறிஸ்துவுக்கு தேவையானது பயோசிப். இரண்டு வகையான பயோசிப்பு இன்றைக்கி தயாராக இருக்குது. ஏஐ தொழில்நுட்பம் அவனை வரவேற்பதற்கு மிக தயாராக இருக்குது என்பதை கவனிக்கிறோம். ஏன்னா மனுஷனை போல சிந்தித்து செயல்படக்கூடிய ரோபோக்கள் இன்றைக்கி மனுஷனை போலவே பேசக்கூடிய எல்லா ரோபோக்களும் பெருகி கொண்டு இருக்கிறது என்பதை கவனிக்கிறோம். ஆகவே தான் இவைகளை சொல்லுகிறோம். மீதியான காரியங்களை நம்ம அடுத்த பிரைஸ் லார்ட். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் ஆறாம் முத்திரையில் என்ன நடக்கப் போகுது என்பதை நாம் கவனிக்கப் போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரையிலும் நாம் இந்த நாளில் கவனிக்கப் போகிறோம். அதுக்கு முன்பதாக நான்காம் முத்திரையில்